ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சோழ மன்னர்கள் அவர்களோட சிறப்பு பெயர்கள், பட்டப்பெயர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பட்டப்பெயர்கள் நிறைய இருக்கனால குழப்பமாக இருக்கும். அதனால் அதோட பட்டப்பெயர்களுக்கான காரணங்களோட படிச்சுட்டா மறக்காது. ஸோ நம்ம இந்த வீடியோவில் அதை எக்ஸ்பிளனேஷனோட பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி பல்லவ மன்னர்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்க்கலன்னா என்னோட சேனல் பயோவில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். முதலாம் பராந்தக சோழன். இவர் வந்துட்டு பொன் வேய்ந்த சோழன் அழைக்கப்படுறாரு. ஏன்னா இவர் சிதம்பரம் கோயிலில் இருக்க கூரையை பொன்னால் செஞ்சு கொடுத்துருப்பாரு. அதனால பொன் வேய்ந்த சோழன் அழைக்கப்படுறாரு. அடுத்து ராஜராஜ சோழன். இவர் மும்முடி சோழன், சிவபாத சேகரன், ஜெயம் கொண்டான், பொன்னியின் செல்வன் அப்படின்லாம் அழைக்கப்படுறாரு. மும்முடி சோழன் அப்படின்னு ஏன் அழைக்கப்படுறாருன்னா, இவர் சேரர்கள், பாண்டியர்கள், அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் இருக்க ஐந்தாம் மகிதன் அப்படிங்கிற மன்னரையும் வெற்றி கொண்டிருப்பார். அது இவங்க மூணு பேரையுமே வெற்றி கொண்டதுனால இவர் வந்துட்டு மும்முடி சோழன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அடுத்து சிவபாத சேகரன். தஞ்சை பெரிய கோயில் பிரகதீஸ்வரர் கோயிலை திராவிட பாணியில கட்டியிருப்பார் இல்லையா, அதனால இவர் வந்துட்டு சிவபாத சேகரன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஜெயம் கொண்டான். ஜெயம் கொண்டான் ஏன் சொல்றாங்கன்னா, சாளுக்கிய மன்னர்களை வெற்றி கொண்டிருப்பாரு, அதனால ஜெயம் கொண்டான்னு அழைக்கப்படுறாரு. பொன்னி ஆற்றுல விழுந்து காப்பாற்றப்பட்டதுனால இவர் வந்துட்டு பொன்னியின் செல்வன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அடுத்து ராஜேந்திர சோழன். இவர் வந்துட்டு பண்டித சோழன், கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான் அப்படின்லாம் அழைக்கப்படுறாரு. கங்கை கொண்டான்னு ஏன் அழைக்கப்படுறாருன்னா, இவர் வட மாநிலங்களையும் வெற்றி கொண்டிருப்பாரு, அதனால கங்கை கொண்டான் அழைக்கப்படுறாரு. அடுத்து கடல் தாண்டி போய் மலேசியாவையும் வெற்றி கொண்டிருப்பாரு, அதனால கடாரம் கொண்டான் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஒரு சில இடங்கள்ல மலேசியாவோட பேரு கடாரம் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னா ஒரு சில இடங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, மலேசியால கடாரம்னு ஒரு இடம் இருக்கு, அதனால அவர் வந்துட்டு அதை ஜெயிச்சதுனால இவர் வந்து கடாரம் கொண்டான்னு சொல்லப்படுறதாகவும் சொல்றாங்க. அடுத்து முதலாம் குலோத்துங்க சோழன். இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின், ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. இவர் வந்துட்டு சுங்கம் தவிர்த்த சோழன். அதாவது வணிகத்தை எளிமையாக்குறதுக்காக சுங்க வரியை நீக்கிய மன்னர் யாரு அப்படின்னு ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. அது வந்துட்டு முதலாம் குலோத்துங்க சோழன். அடுத்து இரண்டாம் குலோத்துங்க சோழன். இவர் எப்படி அழைக்கப்படுறாருன்னா, கிருமி கண்ட சோழன் அழைக்கப்படுறாரு. ஏன்னா இவர் கழுத்துல வந்துட்டு ஆறாத புண்களோட இருந்தனால இவர் வந்துட்டு கிருமி கண்ட சோழன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டிருக்காரு. அடுத்து மூன்றாம் குலோத்துங்க சோழன். இவர் வந்துட்டு சோழ பாண்டியன் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காரு. அடுத்து கரிகால சோழன். இவர் வந்து ஏலிசை வல்லான், நரி முடித்து சொல்லலால் முறை செய்த அரசன் அப்படிங்கிற பெயர்களால் அழைக்கப்படுறாரு. ஏலிசை வல்லான்னு ஏன் அழைக்கப்படுறாருன்னா, இவர் இசையில சிறந்து விளங்குனதுனால அப்படி அழைக்கப்படுறாரு. அதே மாதிரி கரிகாலன் அப்படிங்கிற இவரோட பேரே வந்துட்டு அவரோட சின்ன வயசுல இருக்கும்போது தீ விபத்துனால அவர் காலெல்லாம் கருகிருச்சு, அதனால அவர் அந்த பேரில் அழைக்கப்பட்டதா சொல்லப்படுது ஒரு சில நூல்களில். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பாண்டிய மன்னர்களை பற்றி பார்க்கலாம். Thank you.